தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅது, ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வ ஃபில் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன் ஹலக லக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜன் லிதஸ்குனு இலைஹா. وقال رسول الله صلى الله عليه وسلم النكاح من سنتي فمن رغب عن سنتي فليس مني. صدق الله العلي العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. நமது உயிரிலும் மேலான கண்ணியத்திற்குரிய கண்மணி நபிகளன் கோமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் வழிவந்த அனைத்து பெரியார்களின் மீதும் குறிப்பாக இங்கு கூடி அமர்ந்திருக்கின்ற நம் எல்லோரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நீடித்து நிறைந்து பொழியட்டுமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைக்கு தமிழ் மாநில இமாம்கள் பேரவை நடத்தக்கூடிய இருபதாவது மாபெரும் மீலாது மாநாடு அல்லாஹுவினுடைய கிருபையினால் மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த இமாம்கள் பேரவை செயலாற்றக்கூடிய இந்த செயல்களை பார்த்து தமிழகமே மூக்கில் விரல் வைக்கிறது. அந்த அளவுக்கு அல்லாஹுடைய கிருபையினால் பல சேவைகளை பொது மக்களுக்கு சிறப்பாக சேவை செய்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹு தாலா இந்த இமாம்கள் பேரவையை கபூல் செய்வானாக. இந்த இமாம்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. இந்த இமாமுடைய பேரவைக்காக வேண்டி உதவிகரமாக இருக்கக்கூடிய அந்த உதவியாளர்களையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. கண்ணியமானவர்களே, இன்றைக்கு இந்த மேடையிலே மாபெரும் மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கக்கூடிய இந்த மணமகளை மணமக்களை பார்த்து நான் பொறாமப்படுகிறேன். காரணம், இதே மணமக்கள் இந்த மேடையிலே நிக்காஹுடைய ஏற்பாடை செய்து எல்லா மக்களுக்கும் அழைப்பு கொடுத்திருந்தால் எல்லோரும் வருவார்கள். பல சாரார்கள் வருவார்கள், அரசியல்வாதி வருவார்கள், பிரமுகர்கள் வருவார்கள், ஆண்டோர்கள் சான்றோர்கள் எல்லோரும் வருவார்கள். ஆனால் இங்கு கவனிக்கக்கூடிய ஒரு செய்தி என்னவென்றால், இமாம்கள் ஆலிம்கள் நிறைய வலிமார்கள் கூடியிருக்கிற இந்த அற்புதமான மஜ்லிஸ் அவர்களுக்கு கிடைக்குமா என்றால் அந்த பாக்கியம் கிடைக்காது. இப்பேற்பட்ட மஜ்லிஸ் அவர்களுக்கு கிடைக்கப்பட்டிருப்பது அல்லாஹினுடைய பெரிய கொடுப்பினை என்பதாக இந்த நேரத்தில் நீங்கள் யோசிக்க வேண்டும். இந்த மணமக்களை பார்த்து நான் ஒரு கேள்வி வைக்கிறேன். நீங்கள் உங்கள் காலமெல்லாம் உயிர் இருக்கும் மூச்சு வரை இந்த இமாம்கள் பேரவைக்காக வேண்டி நீங்கள் துவா செய்ய வேண்டும் என்று நான் இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கிறேன். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹு சுபஹானஹு தாலா இந்த இமாம்கள் பேரவையை நீடோடி காலம் அல்லாஹு தாலா செயலாற்றுவதற்கு எல்லோருக்கும் கிருபை செய்தருள்வானாக. கண்ணியத்துக்குரியவர்களே, திருமணம் செய்ய இருக்கிற தன்னுடைய மகனை பார்த்து இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பத்து உபதேசத்தை செய்தார்கள். அதில் மிகவும் முக்கியமானது, ஒருவரை ஒருவர் புரிந்து வாழ வேண்டும். நீங்கள் புரிந்து வாழ்ந்து கொண்டாலே உங்கள் குடும்பம் சீராக இருக்கும் என்று அருமையான ஒரு செய்தியை சொன்னார். இதுதான் உண்மை. இந்த இடத்திலே ஒரு போட்டி பொறாமை இல்லாமல் கண்ணியமான வாழ்க்கையை வாழ்ந்து சிறப்பிக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்தார்கள். கண்ணியமானவர்களே, ஷைத்தானுக்கு ரொம்பவும் பிடித்தமான ஒரு செய்தி கணவன் மனைவி குடும்பத்தை பிரிப்பதுதான், வேற எந்த ஒரு செய்தியுமே இல்லை. எனவே எந்த வகையிலுமே சிறப்பாக வாழ்ந்து எல்லோருக்கும் நற்பேறு எடுத்து தருவதுதான் இந்த மணமக்களுடைய பொறுப்பு என்பதை நான் இந்த இடத்திலே குறிப்பிடுகிறேன். எனவே வல்ல ரஹ்மான் நம் எல்லோருக்கும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எல்லா வகையிலும் கயிறு பரக்கத்தை கொடுத்து எல்லா வகை நோய் நொடி இல்லாமல் சீரும் சிறப்புமாக நீடித்த காலம் வாழ்ந்து முடிக்க வல்ல ரஹ்மான் நம் எல்லோருக்கும் நல்லருள் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தாவாகும் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.